இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய சாரீஸ் பார்த்தீங்கன்னா Saravana சில்க்ஸில் பாண்டிச்சேரியில் இருக்கிற கடையில் cotton sarees, original Kanchipuram cotton sarees பார்க்கலாங்களா? அதுவும் கங்கா ஜமுனா பார்டரோட ருத்ராட்ச border, double side border, contrast border, traditional designs எல்லாமே original Kanchipuram style cotton sarees. உடம்பு கலருங்க, இது முந்தானி கலரு, ரெண்டு பக்கம் பார்டரு. இது பார்டர் வந்து ஹிப்புக்கு வர பார்டர், இது இது வந்து புல்லுக்கு வர கலர், புல்லுக்கு வர பார்டரு பாருங்க. இந்த சாரியோட ப்ரைஸும் சொல்லிடுறேன், அப்படியே லைனில் இருங்க. ஒரிஜினல் காஞ்சிபுரம் காட்டன் சாரீஸ் வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. லிங்க் கொடுங்க, நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் அனுப்புங்க. ஆயிரத்தி இரநூத்தி நாற்பத்தஞ்சு ரூபா வித் ப்ளவுஸோடு இருக்குது, ரன்னிங் ப்ளவுஸ் எல்லாமே ஆயிரத்தி இரநூத்தி நாற்பத்தஞ்சு ரூபா. அடுத்த கலர் பார்க்கலாங்களா? இந்த கலர் பார்த்தீங்கன்னா முந்தானி கலரு, இது வந்து பாடி கலருங்க. இது வந்து மேலே வர கலரு, இது காலுக்கு வர கலரு. ஓகேங்களா? ரன்னிங் ப்ளவுஸ் சொன்னாலும் அந்த சைடில் காமிக்கல, ஆக்சுவலி இந்த சைடில் காமிக்கிறேன் பாருங்க. ரன்னிங் ப்ளவுஸ் உள்ளே இருக்குது, இது முந்தானி இருக்குது, முந்தானி சுங்கு போட்டுருக்கு, இந்த பக்கம் வந்து ப்ளவுஸு. ஓகேங்களா? வேணும்னா கட் பண்ணிக்கலாம், வேணா விட்டுடலாம். ஆல் ஃபேட் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி கட்டுறதுக்கு அது சீசனு ஆக்சுவலி நல்லாயிருக்கும். சாரி வந்து நல்ல லென்த் அதிகம் இருந்தாலும் சொல்லிடுறேன், ஒவ்வொருத்தர் முந்தானி இறக்கி கட்டுவாங்க கீழே, அதுவும் கட்டிக்கலாம். அந்த மாதிரி ஸ்டைல் யூஸ் பண்ணலாம். உடம்பு ஃபுல்லாக அந்த டிசைன்ஸ், ஸ்மால் செக்கு ரொம்ப அழகாக இருக்கும், கட்டினா டீசெண்டாக இருக்கும். நல்ல வெயிலுக்குலாம் நல்லா கட்டலாம். எங்கே மழையே பெய்யல, ஆனால் வெயில் தான் அடிக்குது. உடம்பு ஃபுல்லாக அந்த டிசைன்ஸ், ஸ்மால் செக்கு ரொம்ப அழகாக இருக்கும், கட்டினா டீசெண்டாக இருக்கும். நல்ல வெயிலுக்குலாம் நல்லா கட்டலாம். எங்கே மழையே பெய்யல, ஆனால் வெயில் தான் அடிக்குது. இந்த சாரியோட ப்ரைஸு ஆயிரத்தி இரநூத்தி ஆயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி அஞ்சு ரூபா ஆகுது மேடம் இந்த சாரியோட ப்ரைஸு. அடுத்த கலர் பார்க்கலாங்களா? ஒரு மாதிரி வந்து என்ன கலர் சொல்கிறது, சாண்டல் கலர்னு சொல்ல முடியாது, பர்பிள் கலர்னு சொல்ல முடியாது, ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டான கலர்ஸ் தான்.
இந்த கலர் ஹிப்புக்கு வர கலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கலர் கொடுத்துருக்காங்க. வந்து ஹிப்புக்கு வந்து இந்த கலர் பொடி கலர், பார்டர் வந்து மெரூன் கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க. முந்தானி இது ஜரிகை முந்தானி மைல்டாக கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் ரன்னிங்கில் இருக்குது. வேணும்னா கட் பண்ணிக்கலாம், வேணும்னா விட்டுடலாங்க. ஓகேங்களா? இந்த சாரியோட ப்ரைஸ் ஆயிரத்தி இரநூத்தி நாற்பத்தஞ்சு ரூபா வருதுங்க. வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. எஸ்ஸா இருக்கா இல்லையான்னு கேளுங்க. இப்போ இருக்குன்னு உடனே மெசேஜ் பண்ணுவேன். இருந்ததுன்னா பேமெண்ட் ஜிபே ஃபோன்பே எல்லாம் ஒரே நம்பர் தான், nine eight nine triple four double eight zero seven number. அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்போ இல்லை பே பேடிஎம்லையோ எதுனா பேமெண்ட் பண்ணிடலாம். அனுப்பிச்சிட்டு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. உங்கள் நம்பர், வீட்டு நம்பர் எல்லாம், ஃபோன் நம்பர் எல்லாம் பக்காவாக எழுதி கொடுங்க, அட்ரஸ் கொடுங்க. நாங்கள் ப்ரொஃபஷனல் கொரியர் பக்கத்தில் தான் இருக்குது. உடனே உங்களுக்கு ஆஃப் அன் ஹவர்லேயே இங்கேருந்து டெலிவரி ஆகிடும். மறுநாள் உங்களுக்கு வந்து சேரும். ஃப்ரீ டெலிவரி தான். ஓகேங்களா? அடுத்த கலர் பார்க்கலாங்களா? சூப்பராக இது colour, first class matching colour, food colour, காலாண்ட வர கலரு. இது வந்து முந்தானி colour, body colour, pure cotton Kanchipuram cotton sarees நல்லா ஞாபகம் வச்சுங்க. வித் ப்ளவுஸோடு இருக்குது. ரன்னிங் ப்ளவுஸு. வேணும்னா கட் பண்ணிக்கலாம், வேணா விட்டுறலாம். இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து ஆயிரத்தி இரநூத்தி நாற்பத்தஞ்சு ரூபா மேடம். அடுத்த கலர் பார்க்கலாங்களா? மொத்தம் அஞ்சு கலரு. முந்தானி கலர், இது பாடி கலர். பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கலர் பார்டர், கங்கா ஜமுனா சொல்லி. பியூர் காட்டன் ஹேண்ட்லூம் சாரீஸ் தான், ஒன்றும் பயப்பட தேவையில்ல. நல்லா உழைக்கும் சேலைலாம் கலர்லாம் எந்த ஒரு ப்ராப்ளமும் வராதுங்க. இந்த சாரியோட ப்ரைஸ் ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா. ஓகேங்களா? சும்மா ஒரு வரிசையில் அப்படியே அஞ்சு கலர் பார்க்கலாங்களா? ஒன் டூ एक दोन तीन चार पांच पांच कलर आएगा। Okay, bye.